இதுவும் மிக முக்கியமான ஒரு ஹதீஸ். நாங்க எங்களுடைய குடும்பத்துக்கு, பிள்ளைகளுக்கு எல்லாருக்குமே நாம் சொல்லிக் கொடுக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு ஹதீஸ். என்ன ஹதீஸ் என்றா, யஅகிது ஷைத்தான் அலா காஃபியத்தி ரஅசி அஹதிக்கும் இதா ஹுவ நாம. ஒரு மனிதன் தூங்குவதற்காக சென்று விட்டால், ஒரு மனிதன் தூங்குறதுக்காக சென்று விட்டால் ஷைத்தான் என்ன செய்யறான்னு சொன்னால் அவனுடைய தலையில மூன்று முடிச்சுக்களை போடுகிறான். இது நம்ம கேட்கிற ஹதீஸ் தான், இது அடிக்கடி நம்ம கேட்டிருக்கிறோம். இதுல மிக முக்கியமான ஒரு விளக்கம் வருது, அதை நான் இன்ஷா அல்லாஹ் சொல்றேன். யாக்கிது ஷைத்தான் அலா காஃபியத்தி ராசி அஹதிக்கும் இதா ஹுவ நாம ஸலாசு உகத். ஒரு மனிதன் தூங்குவதற்கு சென்றால், இப்ப நீங்க தூங்க போறீங்க வேளையில, நீங்க தூங்குற வேளையில உங்களுடைய தலையில ரெண்டு மூன்று முடிச்சுக்களை ஷைத்தான் போடுறான். மூன்று முடிச்சுக்கள் போடப்படுகிறது. யத்ரிபு குல்ல உக்தத்தின் அலைக லைலுன் தவீல். அவன் ஒவ்வொரு முடிச்சையும் போடுகின்ற பொழுது ஒவ்வொரு முடிச்சையும் போடுகின்ற பொழுது என்ன சொல்லி போடுறான்டா, அலைக்க அலைக்க லைலுன் தவீல், நீண்ட இரவு நிம்மதியா தூங்கு, நீண்ட இரவு நிம்மதியா தூங்கு. சைத்தானுக்கு என்ன வேணும்? நம்ம என்ன திக்ரோட ஓதினாலும் சரி, என்ன துவாவோட ஓதினாலும் சரி, எப்படியாவது எப்படியாவது ஒரு வழி எடுக்க பார்க்கணும். இப்போதான் வைங்களேன், நம்ம ஆயத்துல் குர்சி ஓதிட்டோம்டா சைத்தான்ட பாதுகாப்பு நமக்கு சைத்தான்ல இருந்து பாதுகாப்பு கிடைக்கும். இப்ப சூரத்துல் பக்ராவுடைய கடைசி ஓதினாலும் பாதுகாப்பு கிடைக்கும். ஆனால் அவன் வந்து ரைட், இந்த அளவுக்கு அவனுக்கு பாதுகாப்பு கிடைச்சிட்டு இப்ப சுபுவுக்கு எழும்ப விடாம பார்க்கணும். சுபுவுக்கு இவனை எப்படியாவது எழும்ப விடாம ஆக்கிரணும். இவனுக்கு பூரண பாதுகாப்பு கிடைச்சிட்டு அதுக்குள்ள ஒண்ணும் செய்ய மாட்டான். ஆனா இப்ப அவனுக்கு அடுத்த ஸ்டெப் என்ன, சுபுவுக்கு எழும்பிடுவான். அப்ப இவன் எழும்ப விடாம என்ன செய்யணும், ஆஹ் இவனை படுக்க போடணும். அப்ப ஒவ்வொரு முடிச்சையும் அவன் போடுற பொழுது குல் ஒக்கதத்தின் அலைக லைலுன் தவீல், நீண்ட இரவு நிம்மதியாக நீ தூங்கு என்று சொல்லி ஃபர்குத் நிம்மதியாக தூங்குன்னு சொல்லி ஷைத்தான் போடுவான். இப்ப அவன் அப்படியே தூங்குனான்டா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்ல சொன்னாங்க. என்ன சொன்னாங்க? இந்த ஹதீஸ்ல வேற ஒரு ரிவாயத்துல வருது, அதாவது இரவு முழுக்க, அதாவது இரவு முழுக்க தூங்கி காலை அடையும் வரை ஃபஜ்ர் இல்லாம தூங்குற ஒரு மனிதனை பத்தி கேட்கின்ற பொழுது தாக்க ரஜுலுன் பால ஷைத்தான் ஃபி உதுனைஹி, அது அந்த மனிதனுடைய காதுல வந்து ஷைத்தான் என்ன செய்யறான், சிறுநீர் கழிச்சிட்டான்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப சிறுநீருடைய சிறுநீர் கழிக்கிறதா இருந்தா அது எதா இருக்கணும், மலசல கூடமா இருக்கணும். அப்ப யாரோ மனிதன் சுபூ தொழாம உறங்குறானோ அந்த மனிதனுடைய காது ஷைத்தானுடைய என்ன மலசல கூடமா இருக்கிறது. புரியுதா? அதான் அர்த்தம். யார் சுபூ தொழாம சுபூ தொழாம உறங்குகிறாரோ, காலையாகும் வரை ஏழு எட்டு ஒன்பது பத்து மணி வரைக்கும் உறங்குகிறாரோ, அவருடைய காது எப்படி மாறுதுன்னு சொன்னா சைத்தான் மலங்களிக்கக்கூடிய, சைத்தான் சிறுநீர் கழிக்கக்கூடிய ஒரு கழிவறையாக மாறிவிடுகிறது. அது இல்லாம அதை எப்படி அவன் வெற்றி கொள்ள வேண்டும் என்பதை பாருங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இப்ப சைத்தான் மூன்று முடிச்ச போடுறாரு, எழும்பி ஃபதக்கர் அல்லாஹ். எழும்பின உடனே போன் எடுத்து பார்க்காம எழும்புற உடனே ஃபதக்கர் அல்லாஹ். நிறைய பேர் என்ன எழும்புற உடனே போனை தான் பார்ப்பாங்க. போனை டைம் பாக்குறதுக்கு பாக்குறது வேற விஷயம், போனை பார்க்க கூடாது ஹராம்னு சொல்ல வரையில. எழும்பிட்டு என்னதையாவது வந்திருக்குதா இதான்னு பார்க்க மெசேஜில் பாக்குறதுக்கு பதிலா எழும்பி ஃபைன் இஸ்தைகல, எழும்பினால் முழித்து எழுந்தால் ஃபதக்கர் அல்லாஹ். தூங்கி எழும்பின உடனே என்ன சொல்லணும்? அல்ஹம்துலில்லாஹி அல்லதி சொல்லுங்க. அல்ஹம்துலில்லாஹி அல்லதி எங்க படிச்சோம்? சஹீஹ் புகாரில. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அஹ்யானா பஅதமா மாத்தனா வ இலைஹின் நுஷூர். தூங்கி எழும்புனத்தோட நம்ம ஓதுற துவா அவ்வளவுதானே? அப்ப தூங்கி எழும்புனத்தோட இது ஞாபகம் வரணும். அப்ப ஃபதக்கர் அல்லாஹ் பொதுவாக வந்தாலும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி தந்திருக்கிறாங்க, தூங்கி எழும்புனா என்ன ஓதணும்? இந்த துவா ஓதணும். பொதுவாக இந்த ஹதீஸ்ல சொல்லப்படுது தூங்கி எழும்புனத்தோட திக்ர் செய்வாங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த துவா ஓதுவாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிறைய திக்ரும் செஞ்சிருக்கிறாங்க, நிறைய துவாக்கள் ஓதி இருக்கிறாங்க. தஹஜ்ஜுக்கு எழும்பினால், தொழுகைக்கு எழும்பினால், அதை நம்ம படிச்சு படிச்சிருக்கிறோம். எங்களுக்கு லேசா சுருக்கமா சொல்றதா இருந்தா லேசா ஒரு வார்த்தை அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் ஞாபகப்படுத்திட்டார். அஹ்யானா பஅதமா அமாத்தனா வ இலைஹி நுஷூர், நாங்க மரணிச்ச பின்னால் எங்களை உயிர்ப்பிச்ச அல்லாஹ்வுக்கே புகழ் அனைத்தும். அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அஹ்யானா பஅதமா அமாத்தனா வ இலைஹி நுஷூர், அவன் பக்கம்தான் நாங்கள் மீண்டு செல்ல போகின்றோம். விளங்குதானே? ஹைர். அப்ப எனவே நாம இதை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். ஃபைனிஸ்தைகல ஃபதக்கரல்லாஹ், விழித்தெழுந்து தக்கரல்லாஹ அல்லாஹ்வை அவர் திக்ர் செய்கின்ற பொழுது இன் ஹல்லத் உக்தா, மூன்று முடிச்சில ஒரு முடிச்சு என்ன செய்யும்? அவிழ்ந்து விடும். ரைட். ரெண்டாவது ஃபஇன் தவல்லா, திக்ர் செய்வதனால ஷைத்தானுடைய முடிச்சு நீக்கப்படுது. இது திக்ர் அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய ஒரு சிந்தனை. சிந்தை அல்லாஹ்வை நாம சிந்திக்கிறது என்பது தூங்கி எழும்பின உடனே இது மிகப்பெரிய ஒரு இபாதா. தூங்கும் பொழுதும் அல்லாஹ்வுடைய சிந்தனை, தூங்கி எழுந்தாலும் அல்லாஹ்வுடைய சிந்தனை. அப்ப தூங்கி எழுந்தா உடனே அந்த முடிச்சு அவுந்து போகும். ரெண்டாவது ஃபைன் தவல்லா, உது செய்தால், உது செய்ததை பத்தி நம்ம சிறப்பு நிறைய பார்த்திருக்கிறோம். ஃபைன் தவல்லா, உது செய்தால் இன் ஹல்லத் உக்தா, ரெண்டாவது முடிச்சு அவிழ்க்கப்படும். உது செய்வதன் மூலமாகவும் ஷைத்தானுடைய முடிச்சு அவிழ்க்கப்படும். உது செய்வதற்கு நம்ம எவ்வளவு சிறப்பு இருக்குது என்பதை நம்ம பார்த்திருக்கிறோம். மூன்றாவது ஃபைன் சல்லா, அது எந்த தொழுகை இருந்தாலும் சரி, எழும்பின உடனே தஹஜ்ஜுத் தொழுகிறாரு அல்ல வித்ரு தொழுகிறாரு, அவ்வளவுதானே? கியாமுல்லைல் இரவுல தொழக்கூடியது மொத்தமா கியாமுல்லைல், அல்லது அவர் எழுமினத்தோட ஃபஜருடைய முன் சுன்னத் தொழுகிறார், ஃபஜரை தொழுகிறார், அல்லது ஃபஜரை தொழுகிறார், ஃபைன் சல்லான்னு வருது, எந்த தொழுகைனாலும் சரி, அவ்வளவுதானே? அது அப்ப அவர் எழும்புற நேரம் ஃபஜருக்கு, அந்த குறித்த ஃபஜருடைய நேரம் கட்டாய கடமை நாம எழும்பிடணும். அதுக்கு முன்னால் எழும்பி எந்த தொழுகையை தொழுதாலும் சரி. அப்படி இல்லை ஒரு ஃபஜருக்கு தான் எழும்புறாருன்னா கியாமுல்லைல் தொலை இல்லை என்பதுக்காக அவர் குற்றம் பிடிக்கப்பட மாட்டார், ஏன்னா அது சுன்னத்து, அதானே? ஃபஜர் எழும்பி அவர் தொழுகிறார், ஃபைன் சல்லா இன் ஹல்லத் உக்தா, அவருடைய அடுத்த முடிச்சு மூன்று முடிச்சும் அவிழ்க்கப்படுகிறது. இவ்வளவுதானே? முதலாவது என்ன? முதலாவது நம்ம சைத்தான் மூன்று முடிச்ச அவிழ்க்கிறதுக்கு என்ன செய்யணும்? ஒவ்வொரு நாளும் இது நடக்குது. அதாவது ஒரு மனிதன் வந்து தூங்க சென்றால், இரவுல தூங்க சென்றால் முடிச்சு போட்டுருவான். நம்ம நல்லா யோசிச்சு வச்சுக்கணும். நான் காலையில எழும்பின உடனே மூன்று முடிச்சுகளையும் அவிழ்த்துட்டோம்டா. இன்றைக்கு இந்த ஹதீஸ்ல மிக முக்கியமான ஒரு விஷயம் கடைசியில பாருங்க. இது இந்த இதை நீங்க முழுமையாக பேணி வாங்க, உங்களோட வாழ்க்கையில நீங்க புத்துணர்ச்சியை உணர்வீர்கள். அந்த நாள் நல்ல ஒரு மனசுக்கு இதமான ஒரு நாளாக மாறும். தானே? ரைட். ரசூலா அதை சொல்லி தந்தாங்க. நிறைய பேர் இந்த ஹதீஸை கேட்கிறதான், ஆனா அதுல யதார்த்தத்தை புரியுற இல்லை. ரைட். மூன்றாவது முடிச்சு அவிழ்க்கப்பட்ட உடனே ஃபஸ்பஹ நஷீதன் தய்யிபன் நஃப்ஸ். ரைட், இந்த இதான் பாயிண்ட். ஃபஇன் அஸ் இப்ப இப்ப அந்த மூன்றை முடிச்சு அவிழ்த்து போட்டு காலை அடைந்தால் ஒன்று நஷீத்தா, உற்சாகமானவனாக, தெளிவா ஹதீஸ்ல வருது, உற்சாகமா இருப்பார். நஷீத்னா என்ன, நஷாத்துனா என்ன, உற்சாகமா இருப்பார். அவருக்கு உதாரணம் வச்சுக்கோங்களேன், ரெண்டு ஹவர்ல செய்யற வேலைகளை அவர் அரை ஹவர்ல செஞ்சிருவார். ஏன்னா அந்த அப்படி ஒரு பரக்கத்து உண்டாகும், உற்சாகமா இருப்பாரு. இல்லைன்னா தூங்கி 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 ஆஹ் தானே ஒரு ஹவர்ல செய்யறது அஞ்சு ஹவருக்கு செஞ்சுட்டு இருப்பார். இப்ப பாருங்க, ஃபஅஸ்பஹ நஷீதன் தய்யிபன் நஃப்ஸ். நஃப்ஸ் உடல் அல்ல, ஒன்று உடலுக்கு சொல்லிட்டாங்க நஷீத் உற்சாகமா இருப்பார், உடல் வந்து உற்சாகம், உடல் வந்து உற்சாகம். ரெண்டாவது வந்து நஃப்ஸ், நஃப்ஸ் என்பது ஆன்மா. அதாவது உடல்லையும் உற்சாகம் வேணும், ஆன்மா அது தையிபாக இருக்கணும். ஆன்மா செத்து போச்சுருந்தா, ஆன்மா நோய்வாய்ப்பட்டு இருந்தா, ஆன்மா அழுக்காயிட்டுன்னு சொன்னால் எங்களுடைய எங்களுடைய ஆன்மா, அதனால ரெண்டு பகுதி இருக்கு. மனிதனுடைய உடல் இருக்கிற மாதிரி உள்ளம், கல்பு, ஆன்மா, இந்த பகுதியிலும் அடுத்த பகுதியிலும் இருக்குது. என்னுடைய உள்ளம் வந்து நஃப்சுல் முத்துமைன்னாவாக மாறணும், அமைதியான உள்ளமாக, அமைதியான ஆன்மாவாக மாறணும். அப்ப அப்படியான ஒரு நஃப்ஸாக மாறிவிட்டால் அப்ப சுறுசுறுப்பாக இயங்குவார், மனசுல நிம்மதி இருக்கும், சந்தோஷம் இருக்கும், ராகத் இருக்கும், யாரை பத்தி எந்த பிரச்சனையும் இல்லை, யாரோட எந்த கோபம் இல்லை, குரோதம் இல்லை, மனசு ஆரோக்கியமாக உள்ளம் வந்து அவர் அவர் அந்த நாள்ல சந்தோஷமா இருப்பார். அப்படி இல்லைன்னு சொன்னால் வ இல்லா அஸ்பஹ ஹபீசன் நஃப்ஸி கஸ்லான். அப்படி இல்லைன்னு சொன்னா ஒரு உள்ளத்துல ஒரு எப்பயுமே என்னடா இது, ஏன் பிறந்தோம், என்ன இது, ஏன் வாழ்றோம், வாழ்ந்து என்ன செய்ய, நம்ம வாழ்ந்து என்ன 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 கிடைக்க போகுது, இப்படியே தான் ஒவ்வொரு நாளும் போகுது. எழும்புறோம், சாப்பிட்றோம், படுக்கிறோம், எழும்புறோம், பா சாப்பிட்றோம், அங்கங்க போறோம், வாரோம், படுக்கிறோம். இந்த மாதிரி சிந்தனை எப்ப வரும்? இத ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்க தெளிவா. ஹபீசுன் நஃப்ஸாக இருப்பார், கஸ்லானா இருப்பார், சோம்பேறியாகவே இருப்பார். சோம்பேறியிலிருந்து சோம்பேறித்தனத்திலிருந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க? பாதுகாப்பு தேடி இருக்கிறார்கள். அப்ப நாங்க என்ன செய்யணும்டா, இந்த மூன்று அமல்களையும் செய்வதனூடாக ஒவ்வொரு நாளையும் நாங்க மகிழ்ச்சியானதாக மாத்தலாம் இன்ஷா அல்லாஹ். இதுதான் நான் சொல்ல வரேன். ஆஹ் சைத்தான் மூணு முடிச்சு போறேன், அவளை அவுக்குறோம், அவளை தான் நம்ம விளங்கி வச்சிருக்கிறோம். அதல்ல, நாம் அந்த மூன்று முடிச்சுக்களையும் அவிழ்ப்பதனால் அந்த நாள் நல்ல நாளாக, நல்ல நாள் கெட்ட நாள் நம்ம சொல்ல முடியாது. அந்த மனிதனை பொறுத்து யார் சுப தொழுகிறாரோ அவர் அல்லாஹ்வுடைய பாதுகாப்புல இருப்பார். அதே நேரம் அவர் அவர் நினைக்கிற நல்ல நாள், இப்ப உதாரணம் சொல்லுவேன், எனக்கு இன்றைக்கு நாளை சரியில்லைப்பா அப்படி சொல்லக்கூடாது. ஏன்னா நாள் சரியில்லை, நீங்க சரியில்லை, அதனாலதான் நாள் என்ன உங்களுக்கு சரியில்லாம ஆயிருச்சு. அந்த பார்வை தான் பிழை. காலமத்தை நம்ம குறை சொல்லக்கூடாது. இது நல்ல நாள், இது கெட்ட நாள், இது மோசம் அப்படி சொல்லக்கூடாது. நீங்க இந்த மூண்டை செஞ்சீங்கன்னா நீங்க பாக்குற அந்த உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு நாள் ஒண்ணு நீங்க நினைப்பீங்க தானே. ஒருவர் வந்து முழுமையா பாவத்தில் ஈடுபட்டிருப்பாரு, அவர் சொல்லுவார் இன்றைக்கு மாசம் நல்ல ஃபன்னா ஜொலியா கழிஞ்சிட்டு நாள். ஆனா அவருடைய பார்வையில் அது ஜொலி ஃபன்னா தெரியும், அந்த நல்ல நாளா இருக்கும். ஆனா உண்மையிலே அவர் வந்து மன மானசீக ரீதியாக அவருக்கு நல்ல நாளாக அது இருக்காது. அது அடுத்த நாளோட ஒப்பிடும் பொழுது, அடுத்த நாள் மாறும் பொழுது, மூணு நாள் ஆகும்போது, நாலு பொழுது அவருக்கு இன்னும் அது கவலையும் துன்பத்தையும் அதிகரிக்கும். ஆனால் ஒரு மூமினை பொறுத்தவரையில ஒவ்வொரு நாளும் இதை படி, ஒவ்வொரு நாளும் இதை பேணுதலாக செஞ்சு வந்தா நிச்சயமா அவனுடைய நாள், அவனுடைய வாழ்க்கை, அவனுடைய முழு வாழ்க்கையும் சந்தோஷமாக மாறும் இன்ஷா அல்லாஹ்.
அப்ப மூன்று விஷயத்தை நம்ம என்ன செய்யணும், எங்களுடைய வாழ்க்கையில கடைபிடித்துக் கொள்ள வேண்டும். அது என்ன? காலையில எழும்புனத்தோட நீங்க மறந்துடாம எப்பயுமே நம்ம என்ன செய்ய, காலையில எழும்பி கொஞ்ச நேரம் உட்கார்ந்து கொஞ்சம் தூங்கி தூங்கி முட்டிட்டு, அதுக்கு பிறகு போனை கொஞ்சம் பார்த்துட்டு, அதுக்கு பிறகு என்ன பாத்ரூமுக்கு போயிட்டு வந்து, அதுக்கு பிறகுதான் நமக்கு ஒரு அப்ப அதுக்கு பிறகு முகத்தை கழுவி கையை கழுவி உதவு செஞ்சுட்டு வந்தாலும் நம்ம ஒரு மயக்கத்துல தான் இருப்போம். அப்படி அல்ல, எழும்புற உடனே நாங்க அல்லாஹ்வை ஞாபகப்படுத்தணும் ஒன்று. ரெண்டாவது உதவு செய்யணும், எங்களுடைய தேவைகளை நிறைவேற்றி காலை கடன்களை நிறைவேற்றிட்டு நம்ம உது அழகாக செஞ்சு கொள்ளணும். உது செஞ்சுட்டு ஓத வேண்டிய துவாவை ஓதிக்கொள்ளணும், அதுவும் அந்த திக்ருக்குள்ள வந்துரும். உது செஞ்சுட்டு ஓத வேண்டிய துவா ஓதிக்கொள்ளணும். அதே மாதிரி நாங்க தொழுகையை பேணுதலாக உள்ளட்சத்தோட தொழும் பொழுது அந்த நாள், அந்த மனிதன் அந்த நாள்ல என்ன செய்வான், சந்தோஷமானவனாக மனசுல ஒரு நிம்மதி அவனுக்கு கொடுக்கப்படும், அவன் உற்சாகமானவனாக அந்த நாளுடைய அந்த நாளை அடைவான் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இந்த ஹதீஸ் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு ரிவாயத் செய்றாங்க. இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சஹீஹ் புகாரியுடைய ஆயிரத்தி நூத்தி நாற்பத்தி இரண்டாவது செய்தியாகவும், இமாம் முஸ்லிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி எழுநூத்தி எழுபத்தி ஆறாவது செய்தியாகவும் பதிவு செய்திருக்கிறார்கள். ஹைர்.